அனைவருக்கும் வணக்கம். நம்ம தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஈரோட்டுக்கு நம்ம ஆதரவற்ற மக்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, ஆதரவற்ற குழந்தைகள், வயதான முதியவர்களுக்கு புது ட்ரெஸ் எடுப்பதற்காக நம்ம வந்திருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த பதிவை பார்க்குற நல்ல உள்ளங்கள், நம்ம வந்து இப்போ இன்றைக்கி 8ஆம் தேதி வந்திருக்கோம். 9, 10, 11 இந்த 3 நாள் வந்து நம்ம ஈரோட்டில் தான் இருக்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த பதிவை பார்க்குற நண்பர்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி கைலி, சட்டு, புடவை, அப்புறம் வந்து போர்வை, வேஷ்டி இதெல்லாம் வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000 பேருக்கு தேவைப்படுது. முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 100 100 பீஸ் எடுத்து கொடுத்தாவே கண்டிப்பாக வந்து நம்ம இது எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் தீபாவளிக்கு எல்லா மக்களும் கொடுத்துடலாம். இப்போ வந்து மயிலாடுதுறை மாவட்டம், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இப்பகுதியில் வந்து ரோட்டோரத்தில் இருக்கிற மக்களுக்காக தான் அதை கொடுக்க போகிறோம். ஏன்னா தீபாவளிங்கிறது வந்து நம்ம எல்லாருமே வந்து சந்தோஷமாக குடும்பத்தோடு கொண்டாடுவோம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்து யாருமே இல்லை. நம்மளை போல் சமூக ஆர்வலர் இல்லைன்னா நம்மளை போல் ஒரு பையனாக இருந்து யாராவது கொடுத்தா மட்டும்தான் அந்த உதவிகள் போய் அவங்களுக்கு சேரும். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து கைலி எடுக்க வந்திருக்கோம் அந்த இடத்துக்கு. இப்போதைக்கு வந்து நம்ம ஒரு 100 பீஸ் எடுத்திருக்கோம். கிட்ட வந்துருங்க. ஒரு 100 பீஸ் எடுத்திருக்கோம். மேலும் வந்து இந்த 3 நாளுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு விஷயமும் இந்த ஒரு இது மாதிரி ஒரு துணியாக எடுத்துகிட்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்து அவங்களுடைய முகத்தில் பார்க்குற சந்தோஷமும் அவங்களும் தீபாவளி கொண்டாடணும்னு சொல்லி நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே காட்டிருங்க.
டேய்.